மகாநதி சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசுபதி காவேரி மேல ஜீப்பை ஏத்திரலாம் அப்படின்னு போகும்போது நல்ல வேளை நம்ம விஜய் வந்து காவேரியை காப்பாத்திடுறாங்க. காவேரிக்கு யாரு ஜீப்ல வந்தாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனா நம்ம விஜய்க்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு பசுபதியோட வேலை தான்னு. ஆனா நம்ம விஜய் காவேரி கிட்ட அதெல்லாம் சொல்லல, யார் வண்டியோ பிரேக் பிடிக்காம வந்துருச்சாட்டுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி கிட்ட உண்மையை மறைச்சிடுறாப்புல. இப்ப மறுநாள் காலையில என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவர் பிக் பாஸுக்கு போயிட்டார் இல்லையா குமரன். அதுக்காக இந்த சீரியலை பொறுத்தளவு குமரன் மலேசியாவுக்கு போற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ மலேசியாவில் வந்து பாத்தீங்கன்னா துணி தைக்கிறதுக்காக ஆர்டர் வந்திருக்காட்டுக்கு, ஒரு ப்ரோக்ராம் நடக்குதாட்டுக்கு. ஸோ அதனால அந்த ப்ரோக்ராம் கோஷ்டியோட சேர்ந்து நானும் போறேன் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கங்கா மற்றவங்க யாருக்குமே வேணாம், இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் எல்லாம் பேசி முடிச்சாச்சு அப்படின்னு குமரன் சொல்லிட்டு ஜஸ்ட் இன்ஃபார்ம் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்லையாட்டுக்கு. ஸோ இனி எபிசோடு ஃபுல்லாகவே இதுதாங்க காமிச்சிருக்கிறாங்க. நம்ம குமரன் வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு மலேசியா கிளம்புற மாதிரி கடைசியா nivin vijay இவங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு கிளம்புற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இன்னையோட வந்து நம்ம குமரனை மகாநதி சீரியல்ல பார்க்க முடியாது. ஸோ பிக் பாஸ்ல தான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். வெயிட் பண்ணி பாருங்க.